தற்போதைய அண்மை செய்தி. Chennai Thiruvanmiyur S B I A T M எந்திரத்தில் நூதன முறையில் பணம் திருட முயற்சி நடைபெற்றுள்ளது. உபியை சேர்ந்த கொள்ளை கும்பல் கைது செய்யப்பட்டுள்ளனர். உபியை சேர்ந்த ஏடிஎம் கொள்ளை கும்பல் கைது செய்யப்பட்டுள்ளது. சென்னை திரு ஏடிஎம் எந்திரத்தில் பணம் வெளியே வரும் பகுதியில் கருப்பு நிற அட்டையை வைத்து நூதன முறையில் திருட முயற்சித்துள்ளனர். உபியை சேர்ந்த ஏடிஎம் கொள்ளை கும்பல் இந்த சம்பவத்தை அரங்கேற்றியுள்ளது. அவர்கள் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராம்குமார் வழங்க கேட்கலாம். ராம்குமார், உபியை சேர்ந்த ஏடிஎம் கொள்ளை கும்பல் தங்களது கைவரிசையை காட்டியுள்ளனர். ஏடிஎம் மிஷினில் இந்த கும்பல் கைது செய்யப்பட்டுள்ளது. மேலும் விவரங்கள் என பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக மோனிஷா, சென்னை திருவான்மியூர் திருவள்ளுவர் நகர் இரண்டாவது சாலையில் இருக்கக்கூடிய எஸ்பிஐ ஏடிஎம் ஏடிஎம் மிஷின் இங்கு மையம். இந்த மையத்துல அஹ், கோளாறு இருப்பதாக மும்பை தலைமையிடத்திலிருந்து சென்னை தலைமையிடத்திற்கு வந்து அஹ், தகவல் தெரிவிக்கிறார்கள். அதன் பேரில் நவீன்குமார் என்ற மேலாளர் அந்த ஏடிஎம் மையத்திற்கு வந்து பார்த்தபோது பணம் வரும் இடத்தில் கருப்பு கருப்பு நிறத்தை கருப்பு நிறத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. கேமரா பதிவை பார்க்கும்போது இரண்டு நபர்கள் இந்த ஏடிஎம் மிஷினில் கருப்பு நிற அட்டையை மறைத்து வைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதன் பிறகு வந்த வாடிக்கையாளர் ஒருவர் இந்த ஏடிஎம் மிஷினில் பணம் எடுத்த போது பணம் வரவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் இந்த மும்பையிலிருந்து தலைமையிடத்திலிருந்து வந்த தகவல் அடிப்படையில் இங்க காவல்துறைக்கு தகவல் அளிக்கப்பட்டது. அந்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் அங்கு இருந்த கண்காணிப்பு கேமரா பதிவுகளை வைத்து பார்த்தபோது மீன் மூன்று பேர் கொண்ட கும்பல் இரண்டு பேர் மட்டும் ஏடிஎம் மையத்திற்கு சென்று ஏடிஎம் இயந்திரத்தில் கருப்பு அட்டை போன்ற ஒரு பொருளை ஒட்டி இருக்கிறார்கள். அதே போல ஒருவர் மட்டும் வெளியே வந்து பாதுகாப்புக்காக காத்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து இந்த கண்காணிப்பு கேமரா பதிவுகளை வைத்து பார்த்தபோது இந்த ஏடிஎம் கொள்ளை கும்பல் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தது தெரிய வந்திருக்கிறது. அதன் பேரில் திருவான்மியூர் காவல்துறையினர் இந்த சம்பவத்தை அரங்கேற்றிய உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த குர்தீப் சிங் மற்றும் பிரஜ்பான், அது பிறகு சுமித் யாதவ் என்ற மூன்று பேரை வந்து கைது செய்திருக்கிறார்கள். அவர்களிடம் தொடர்ந்து விசாரணையானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக அந்த கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் ஓஎம் ஓஎம்ஆர் சாலை உள்ளிட்ட பகுதிகளில் ஆள் அரவமற்ற ஏடிஎம்களை குறிவைத்து இந்த மர்ம கும்பல் கருப்பு அட்டையை வைத்து அதன் மூலம் வந்து வாடிக்கையாளர்களின் பணத்தை வந்து திருடியது தெரிய வந்திருக்கிறது. இதன் பேரில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் அவர்களிடம் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மோனிஷா.
ராம்குமார், தகவல்களுக்கு நன்றி.